லாபஸ்தானத்திலே இருந்த ராகு லாபத்தை கொடுத்தார். அதே 11ஆம் இடம் இங்கே மாரகஸ்தானமாகவும் வருவதால் அதே மாரகஸ்தான ராகுவாக மாறி மாரகத்தையும் கொடுத்தார். இப்ப ராகு தசையிலே கேது புத்தி, கேது இங்கே 5 குடையவராக இருக்கிறார். எப்படி மரணத்தை கொடுத்தார்? இங்கே கேது வாங்கி இருக்கின்ற சாரம் உத்திராடம் 2. கேதுக்கு வீடு கொடுத்த சனி 10லே இருக்கிறார், நல்ல நிலையில் இருக்கிறார். இருந்தாலும் சாரம் கொடுத்த சூரியன் 12ஆம் இடத்துக்கு அதிபதியாக விரயாதிபதியாக வருகிறார். விரயாதிபதியினுடைய சாரத்தை பெற்ற கேது விரயத்தை கொடுத்தார். இப்ப ராகு தசை கேது புத்தியிலே சூரியன் அந்தரத்திலே. இப்ப சூரியன் எப்படி மரணத்தை கொடுக்கிறார்? இங்கே சூரியன் சிம்மாதிபதியாக ஆட்சியில் இருக்கக்கூடிய சூரியன் 3 டிகிரியிலே இருக்கிறார் சிம்மத்திலே. மாரகாதிபதிகளான 11ஆம் அதிபதியான சந்திரனும் 7ஆம் அதிபதியான குருவும் சூரியனோடு சிம்மத்திலே 12 பாகையிலே இருக்கிறார்கள். சூரியனுக்கும் குரு சந்திரன் இவர்களுக்கு 9 டிகிரி வித்தியாசத்திலே தான் இருக்கிறார். 9 டிகிரியிலே குருவையும் சந்திரனையும் சூரியன் அஸ்தகங்கப்படுத்தி இருக்கிறார். மாரகாதிபதி பாதகாதிபதியான குருவையும் மாரகஸ்தானாதிபதி மாரகாதிபதியான சந்திரனையும் சூரியன் அஸ்தகங்கப்படுத்தி அவர்களுடைய காரகங்களை சூரியன் வாங்கியிருக்கிறார். சந்திரனும் வியாழனும் செய்யக்கூடிய மாரகத்தை சூரியனே செய்வார். அந்த வகையிலே சூரியனுடைய அந்தரத்திலே ராகுதசை.